எடுத்து சொல்லும் அந்த காலகட்டத்தில் எஸ் ஐ ஆர் நடந்திருக்கு நடந்திருக்கு ஐம்பத்தேழு நடந்திருக்கு அறுபத்தி அஞ்சு நடந்திருக்கு அறுபத்தி ஆறுல நடந்திருக்கு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்ப கூட நடந்திருக்கு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது அப்பவும் எஸ்ஐ ஆர் நடந்திருக்கு தொண்ணூத்தி ரெண்டுல நடந்திருக்கு தொண்ணூத்தி மூணு நடந்திருக்கு அஞ்சுல நடந்திருக்கு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி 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 ரெண்டு மூணு நாலு அதாவது மொத்த ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் த இயர் டூ தௌசண்ட் முன்னாடி பத்து முறை நடந்திருக்கு டூ தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் போர்ல மூணு முறை நடந்திருக்கு அதெல்லாம் எஸ்ஐஆர் ஆர் இல்லீங்களா அப்போ அந்த எஸ்ஐஆர்லாம் நடந்த போது காங்கிரஸோட தோழமை கட்சியா பல கட்டங்களில் மத்திய இருக்கக்கூடிய அரசு ஏதோ பிஜேபி கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கங்கிற மாதிரி கொடி பிடிச்சிட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு ஏன்னா எதுக்கு பண்றாங்க அவங்க நான் கொஞ்சம் முந்த நாளோ அதுக்கு முன்னாடியோ ஞாயிற்றுக்கிழமை பேசிருக்காரு நினைக்கிறேன் முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சூழ்ச்சி இதுல நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ தெரியாது பட் வீடியோவோட சாராம்சம் இதுதான் சோ நீங்க பாத்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும் போது கூட அவங்களுக்கு என்ன சொல்றோன்றது புரியாம பேசுறாங்கன்றதுக்கு உதாரணம் கொடுக்குறேன் டெபட்டி சீஃப் Minister இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு SIRன்றதை என்னஎன அவருக்கு தெரியல மன்னிச்சுடுங்க நான் தப்பா சொல்றேன் அவர் என்ன சொன்னாரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னு சொல்லலைங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறார் ரிவிஷனுக்கு ஓட் ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க இறந்த அவங்க பேரை எடுத்துருவாங்க ஊரை விட்டு வெளியூருக்கு வெளியே போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க இல்ல வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனா எங்க பேரே இல்லைங்க ஓட் லிஸ்ட்ங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு அந்த நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நான் கான்ஸ்டியூஷன் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றத நம்ம அரசியல் அமைப்பு திட்டத்தில் சொல்றாங்க கிளியர் சோ இது என்னன்னு கூட தெரியாம ரிவிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இது என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல அதனால அவங்க செய்யற ப்ரொடெஸ்டும் எதுக்கு புரோடெஸ்ட் பண்றாங்க இறந்து அவங்களை லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க சேர்க்காதீங்க அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வாணாங்கிறாங்களா எதுக்குங்க இந்த ப்ரொடெஸ்ட் இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க தமிழ்நாட்டில் அப்பவும் ஆட்சியில் இருந்திருக்கீங்க சில சமயம் எதிர்கட்சியா இருந்திருக்கீங்க அப்பெல்லாம் இன்னவே சீர்குலைஞ்சு இருக்கு தமிழ்நாடு ஆட்சியோட அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்களை மறைக்கவும் அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான் எஸ்ஐஆர் எங்களுக்கு கிடைச்சிருச்சு இப்ப அதுக்கு கொடி காட்டுவோம் எஸ்ஐஆர் அது அரசு எடுத்துட்டு சொல்லுவோம் மக்களை ஏமாத்தாங்க மக்கள் ஏமாறுறது இல்லைங்க இது டிப்பிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது அதோட ஸ்ட்ராட்டஜி நீங்க பாருங்க முதல்ல என்ன சொன்னாங்க சரியா இல்லாதனால தான் கட்சிகள் தோற்கின்றன அந்த அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அதே வழி இவிஎம்ல தான் குறை இருக்கு அதனால தான் நாங்க ஜெயிக்கல கர்நாடகல ஜெயிச்சாங்க ஹிமாச்சல பிரதேசம்ல ஜெயிச்சாங்க அப்ப இவிஎம்ல குறை இல்ல ஏன் டிஎம்கே இங்கே ஜெயிச்சிச்சு அப்ப இவிஎம்ல குறை இல்ல ஆனா எதிர்க்கட்சியோ பிஜேபியோ ஜெயிச்சுட்டா அது இவிஎம்ல குறை இப்போ அந்த வாக்கு செல்லுபடியாறுது அதனால அத நினைந்து மூவ் ஆயிட்டு அடுத்தது என்ன சொன்னாங்க நீங்க இடியே அரசியல் ரீதியா உபயோகிக்கிறீங்க எதிர்கட்சியை எப்ப பாரு கொஸ்டின் பண்றீங்க சர்வே பண்றீங்க சர்ச் பண்றீங்க அரஸ்ட் பண்றீங்க கோர்ட்டுக்கு இழுக்கிறீங்க அப்படின்னாங்க அதையுமே கோர்ட் சுப்ரீம் கோர்ட் மூலமா திருப்பி திருப்பி சொல்றாங்க இல்லீங்க கேஸ் இருக்கு வந்திருக்குது எஃப்ஏடிஎஃப் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கு ஃபண்டிங் ஃபார் டெரர் கே எகேன்ஸ்ட் அ பாடி அது பினான்சியல் ஆக்ஷன் எகேன்ஸ்ட் டெரர் ஃபண்டிங் அவங்க சொல்றாங்க இடி ஆக்சன் எடுத்ததுனாலதான் நிறைய இந்த மாதிரி பண்ணவங்களோட சொத்தை அபகரிச்சு லாபுலி எடுத்துக்கிட்டு அதை ஏலத்தில் விட்டு அதுல இருந்து வரக்கூடிய ஏமாத்தினாங்களோ அந்த பேங்க்குகளுக்கு திருப்பி போய் சேர்க்கப்பட்டது அது நடக்குதுன்றத உலக அளவில் இன்னைக்கு இந்த மாதிரி ஆக்சன் எடுத்ததுனாலதான் அது நடக்குது அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இடி ஆக்ஷன் நாங்க சிபிஐ நாங்க இன்கம் டாக்ஸ் வருது நாங்க ஒரு இடத்துல கூட இன்கம் டாக்ஸ் கேஸ் தப்பாகல கோடி கோடியா வச்சிருந்த பணமும் தங்கமும் இன்னும் இல்லாத சொத்தும் எல்லாம் வழியில வருது அதனால அது கண்டா பிடிக்கல சரி இதெல்லாம் சொன்னாங்க அதுவும் ஆயிடுச்சு இப்போ இப்ப அதனால அடுத்த ஸ்டேஜ் எஸ்ஐஆரே தப்பு இங்க வரக்கூடாது செய்யக்கூடாது தேசத்துல பதிமூணு தரம் நடந்திருக்கு அந்த எஸ்ஐஆர் பத்தி அப்போ ஒண்ணு சொல்லல இப்போ சடனா வராங்க இவங்க அதான் வரப்போரிய தேர்தல்ல தோல்வி நிச்சயம் அதனால இப்போல இருந்து அங்க ராகுல் காந்தி ஹரியானால போய் சொல்றாரு பீகார்ல எலக்ஷன் ராகுல் காந்தி ஹரியானாக்கு போறாரு அங்க போய் சொல்றாரு இல்ல இல்ல இவ்வளவு ஓட் சோரி நடந்திருக்கு ஓட் சோரி நடந்துச்சுன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து கேட்டு கேக்குறேன் ஒரு கேள்வி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எபிக் நம்பர் அதாவது எலக்ட்ரல் நம்பர் லிஸ்ட் ஓட்டர் கார்டு நம்பர் வேற வேற நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது

ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அட்ரஸ் இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் முதலமைச்சர் ஜெய்சி நான் சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன் இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட்டு பேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரொடெஸ்ட் எஸ்ஐஆர் உங்க தொகுதியில இருக்கிற இந்த fake IDs எல்லாத்தியும் எப்படி நிக்கிறது அது வேணுமா உங்களுக்கு தான் ஜெயிச்சிங்களா இப்படியாக உன்னும் சொல்றேன் உங்களுக்கு ஒரே address அதே கொளத்தூர் தான் 30 voter IDs are registered in one single address ஒரே addressல 30 voter IDs இருக்குது house number 11 booth 84 நீங்கள் போய் செக் பண்ணுங்கள் மீடியா போய் செக் பண்ணாங்க அப்பவா அதை பார்ப்போம் முப்பது ஐடி ஒரே ஹவுஸ் நம்பர் எண்பத்தி நாலு அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஐடி ஒரே வீட்டில் பல ரிலிஜியன் இருக்காங்க இந்த அறுபத்தி ரெண்டு ஐடி இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க ஹவுஸ் நம்பர் இருபது ஹவுஸ் நம்பர் இருபது நூத்தி எண்பத்தி ஏழு அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா அது ஓட்சோரியா இல்லையா அடுத்த கேள்வி எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன் பல தரப்பட்ட மதங்கள் ஹவுஸ் பத்து பூத்து நூத்தி நாற்பது அங்கேயும் எண்பது வீட்டில் இருக்குது அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் ஆக்சுவலா வெரிபிகேஷன் பண்ணப்போ இந்த விஷயத்துல வெரிபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ் நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது வாழாமா ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர் இருக்காங்க ஆக்சுவலா அவங்க ஒருத்தர் சம்பந்தமே இல்லை அவங்க அள்ள எல்லாரையும் குப்பை அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு அநாமலிஸ் இருக்கு இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதோ ஹிந்தியில கட்பாடு இவ்வளவு ஏதோ கொணறுபடி இருக்கு அப்படின்னு சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா சரி இதே இது ராகுல் காந்தி போய் மகாராஷ்டிராவில சொல்லிட்டே இருக்காரு மகாராஷ்டிரால சீர்திருத்தம் பண்ணல ரிஃபார்ம் பண்ணல சி எஸ் ஒரு ஆர்கனைசேஷன் அவங்க கொடுத்த நம்பர் வச்சுட்டு ராகுல் காந்தி பேசிட்டாரு அவங்க சொல்றாங்க நாங்க ஒத்துக்கிறோம் நாங்க கொடுத்த நம்பர்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குது அது எஸ்ஐஆர் ரிலேட்டட் அனாலிசிஸ் எங்களோட சரியில்லை அப்படின்னு அவங்களே வெளியில வந்து சொல்லிட்டாங்க சிஎஸ்டிஎஸ் அதை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி மகாராஷ்டிர பேசினார் அதனால இந்த ஓட்டர் விஷயத்துல நான் உங்களுக்கு சொன்னேன் எலெக்ஷன் பீகார் விஷயம் ஒரு விஷயம் ஒரு ஒரு முறை பீகார் விஷயம் சொல்லிடுறேன்

பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க ஏப்போர்ட் பண்றாங்க இருபத்தி ரெண்டு லட்சம் இறந்தவங்க மரணம் அடைந்தவங்க அவங்க இருந்து அதை சீர்திருத்தம் பண்ண பீகார்ல போனா அது தப்பா அப்ராக்சிமேட்லி ஏழு லட்சம் எலக்டர்ஸ் ஏழு லட்சம் மோர் தென் ஒன் பிளேஸ்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல மாத்திரம் இல்லாம இன்னொரு இடத்துலயே பதிவு பண்ணிருக்காங்க ஏழு லட்சம் பேர் இது கரெக்ட் பண்றது தப்பா ரைட்டா உங்க ஓட்டு உரிமையா பறிக்கிறோமா இல்ல யாரோட ஓட்டு உரிமை போகுது அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டர் பீஹார் கணக்கு சொல்றேன் எங்க இல்ல முப்பத்தஞ்சு லக்ஷம் ஓட்டர் பர்மனன்ட்டா நாங்க பீகாரை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படிங்கிறாங்க ஆனா அவங்க பேர் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்குறது ரைட்டா இருக்கிறது தப்பா அதே மாதிரி இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணா பீகார் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேரு நீக்கப்பட வேண்டிய லாஃபுலி நீக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது சட்ட பிரகாரம் இவங்க அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடாது அறுபத்தி நாலு லட்சம் பேரு அதை எலெக்ஷன் கமிஷன் புரிஞ்சுக்கணும் இப்போ ரெண்டாவது பீகார் ஆயிடுச்சு எலெக்ஷன் கமிஷன் மூலம் அவங்க என்ன பண்றாங்க ஒன்பது ஸ்டேட்லயும் யூனியன் டெரிட்டரி மூணு பண்றாங்க இந்த தரம் சத்தீஸ்கர் கோவா குஜராத் கேரளா மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் உத்தரபிரதேஷ் வெஸ்ட் பெங்கால் மூணு யூனியன் டெரிட்டரி அந்தமான் நிக்கோபார் லட்சத்தீப்பு புதுச்சேரி இது முன்னூத்தி இருபத்தோரு டிஸ்ட்ரிக்ட்ல கவர் பண்ணும் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு அசம்பி கான்ஸ்டுவன்சிஸ்ல இது நடக்க போகுது டைமென்ஷன் நம்ம புரிஞ்சுக்கணும் ஒரு முறை உங்களுக்கு சட்ட ரீதியா எந்த ரைட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன் ஆர்டிகல் த்ரீ டுவெண்டி போர்ல இருந்து த்ரீ டுவெண்டி நைன் வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஓபனா எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கொடுக்குது இட் எம்பவர்ஸ் எலெக்ஷன் கமிஷன் எலக்டரல் ரோல்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கான கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றது அந்த அந்த ஆர்டிகல் சொல்லுது வித் திஸ் எலெக்ஷன் எக்ஸசைஸ் எலெக்ஷன் கமிஷன் பிளோட்டட் ரோல்ஸ் வித் பில் பேக் அட்ரஸ் ஓட்டுவோம் எலெக்ஷன் அது தப்பு அப்படிங்குறது எலிஜிபிள் ஓட்டர்ஸ் ரிமூவ் பண்ணதுக்கு தான முயற்சி இது நம்ம அலைன்ஸ் அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து இருக்கக்கூடிய காங்கிரஸோட இருக்கக்கூடிய அலையன்ஸ் சொல்றேன் எங்க தாத்தா நேரு தான் கொண்டு எங்க அம்மா இந்திரா அம்மா தான் எல்லாம் அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு ஒவ்வொரு கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்டியூஷனையும் எதர் அவங்களோட கிரெடிபிலிட்டியை அஃபெக்ட் பண்றதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க அவங்கள அண்டர்மைன் பண்றதுக்கான அதாவது அவங்களுடைய பவர் வலுவ இழக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு கான்ஸ்டியூஷனல் பாடி ஒவ்வொரு கான்ஸ்டியூஷனல் ப்ராசஸ் ஒவ்வொரு கான்ஸ்டியூஷனல் பிரின்சிபலையும் டார்கெட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க இந்திய அலைன்ஸ் நம்ம நாட்டில் கோர்ட் மூலமா எலெக்ஷன் கேசஸ் எத்தனையோ பார்த்துருக்கோம் ஆனா அதுல இருக்கக்கூடிய முதன்மையான பாயிண்ட் என்ன சட்ட ரீதியா போய் கோர்ட்ல கேஸ் போட்டு ஜெயிச்சுக்காங்க சொல்ற அந்த பிரின்சிபல் அத சீர்கொலைய வைக்கிறாங்க இவங்களுடைய ப்ரொடெஸ்ட் இன்ஃபேக்ட் நான் அந்த செக்ஷனை கொஞ்சம் இங்கிலீஷ்ல படிக்கிறேன் கேட்டுக்காங்க செக்ஷன் டுவெண்டி ஒன் ஆஃப் த ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்பிள்ஸ் ஆக்ட் அந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கான சட்டம் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்பிள்ஸ் ஆக்ட் சொல்லுது எலெக்ஷன் கமிஷன் நீ தயார் பண்ணு அந்த எலெக்ட்ரல் ரிஸ்ட்டை ரிவைஸ் பண்ணு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இது ஸ்பெஷல் ரிவிஷனும் நடத்து இல்ல ஸ்பெஷல் ரிவிஷனை எப்ப பண்ணணுமோ அப்போல்லாம் பண்ணு அந்த காரணத்தையும் சொல்லு அப்படின்னு இவ்வளவு சட்ட திருத்தமா க்ளீயரை சொல்லு இன் ஃபேக்ட் செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் டூ ஆஃப் த ரெப்ரசண்டேஷன் ஆஃப் பீப்பிள்ஸ் ஆக்ட் சேஸ் அ ரிவிஷன் ஆஃப் எலெக்டரல் ரோல்

பல தசாப்தங்களா இது இருக்குது எலெக்ஷன் கமிஷனோட உரிமை அதே மாதிரி கடமையா இருக்கு சோ இத ஒன் பர்சன் ஒன் ஓட்டுங்கிற அந்த ஐடியாவோட நாங்க சொல்லிட்டே இருக்கோம் இது ரொம்ப முக்கியம் எலெக்ஷன் கமிஷனை பவர் இழக்க வச்சிடாதீங்க இதுதான் நம்ம நாட்டுக்கு ஆக்சுவலா வெளிநாட்டுல எல்லாம் இப்ப சொல்றாங்க எங்க எலெக்ஷன் உங்க எலெக்ஷன் கமிஷன் எங்க எங்க கிட்ட வர சொல்லுங்க எங்களுக்கு கத்துக் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அந்த இன்ஸ்டிடியூஷனை அண்டர்மைன் பண்றதுல முக்கியமா டிஎம் கேயும் காங்கிரசும் முன் நின்று நடத்துறாங்க நாங்க கேள்வி கேட்டோமே நீங்க கொளத்தூர்ல ஓட்சோரி மூலமா ஜெயிச்சிங்களான்னு அது யோசிங்க மீடியாவும் அந்த கேள்வி கேட்கணும் எங்க இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு உங்களோட உங்களோட கான்ஸ்டுவன்சியில உங்க அசம்பி தொகுதியில அது யார் கரெக்ட் பண்ணுவாங்க பின்ன அதெல்லாம் வேணுமா இறந்தவங்க உங்க லிஸ்ட்ல இருக்கணுமான்னு கேளுங்க சோ அதோட நிறுத்திக்கிறேன் the rest is for you

சோ நடத்துறது தப்பு இது வரைக்கும் நடத்தாதனால இப்படியே ஓட்டுங்க குப்பையை வச்சுக்கிட்டே ஓட்டுவோம் குப்பையை வச்சுக்கிட்டே ஓட்டு போட போவோங்கிறீங்களா சீர்திருத்த சீர்திருத்தத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற உரிமைய கேள்வி கேட்கிறோம்னா இப்ப வரைக்கும் கேட்காம இப்ப ஏன் கேக்குறீங்க நான் திருப்பி உங்களே கேட்கலாம் அந்த கேள்விய ஏங்க நடத்தல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏங்க நடத்தல ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்போ நின்னு கேட்டிருக்கணும் அதே டிஎம் அதை கேட்கல இப்ப நடத்தும் போது

அதோடு ஆமா செங்கோட்டை முன்பே நடந்திருக்கு உடனே உள்துறை அமைச்சரும் அங்க போயிருந்திருக்கிறாரு ஹாஸ்பிட்டல்ல போய் அடிப்பட்டவங்களை பார்த்திருக்காங்க இதோட விவரம் வெளியில வந்தாதான் கமெண்ட் பண்ண தெரிய முடியும் இப்போதைக்கு முழுமையான விவரம் வெளியில வந்ததாக தெரியல மாநிலங்களில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு மாநில அரசு காவல்துறை இடம்

2.7 ஓட்டு உரிமை யாருக்கும் போகாதுங்க. நம்ம குடிமக்களா இருக்க கூடிய யாரோட ஓட்டு உரிமையே போகாது. ஆனா அதுக்குன்னு எங்கிட்ட ஒரு காகிதமும் இல்ல. எங்க அப்பா அம்மா பத்தி எனக்கு விவரம் இல்ல. ஆனாலும் நான் ஓட்றாங்க இருப்பேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணீங்கனா அவங்க அவங்களோட ரூல் பிரகாரம் கேட்கறாங்க ஒருவேளை கஷ்டமா இருந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ல இருந்து ஒரு ஃபார்ம் வாங்கி கொடுங்க இருங்க எல்லாத்துக்கும் எதுவும் ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க அதனால அந்த ஆல்டர்னேட்டிவ்ஸ் பத்தி பேசாம நான் இதே சொல்லிட்டு இருப்பேன்னா அது முறையில் ஏன்னா எலெக்ஷன் கமிஷனும் மக்கள் வந்து ஓட்டு போடணும்ன்ற முயற்சியில தான் இருக்காங்களே தவிர ஓட்டு போடக்கூடாது அவங்கள தவிர்க்கணும்ன்ற முயற்சியில் எலெக்ஷன் கமிஷன் இல்லை அலைய வேணாங்க அவங்க பூத் லெவல் ஏஜென்சி கிட்ட சொல்லி ஏஜென்சிக்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்க பண்றாங்க உங்களுக்கு அலைய வேண்டாம் யாரையும் அலைய அலைய வேண்டிய நிர்பந்தம் இல்ல எது டூ கூடுதல ஒரு டிமாண்டும் இல்லைங்க தொழில் ஈஸியா நடத்துறதுக்கான ஈஸ் ஆஃப் டூயிங் பிசினஸ் சொல்றேன் பாருங்க குறைச்ச ஃபார்ம் அந்த ஃபார்மில் சிம்பிள் என்ட்ரி போடுங்க அதே மாதிரி பணம் முடங்கி போயுது எங்களுக்கு இன்புட் ரிட்டர்ன்ஸ் வர மாட்டேங்குது அதெல்லாம் கூட அட்ரஸ் பண்ணியிருக்கோம் அக்டோபர் ஒன்னாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய இன்புட் ரிட்டர்ன்ஸ் ரீஃபண்ட் தொண்ணூறு சதவீதம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடுது மீதி இருக்கிற பத்து சதவீதம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா ஒருவேளை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா அந்த கரெக்ஷனை பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம் அதனால சிறு குறு தொழில் அவங்க பணத்தை போட்டு நடத்துறவங்க இதில் இந்த ரீஃபண்ட் வராத காரணத்தினால பணம் முடங்கி போயிடுச்சு அப்படின்னு இனிமேல் சொல்றதுக்கு வாய்ப்பில்லை அந்த அளவுக்கு அதை சிம்ப்ளிஃபை பண்ணிட்டு எல்லாத்துக்கும் வரியை சிஸ்டமேட்டிக்கா குறைச்சிருக்கோம் நான் இந்த இந்த விஷயத்தை நான் அடிக்கடி தமிழ்நாட்டில் சொல்லிட்டே இருக்கேன் ஏதோ ஒன்னு சொல்லிடுறாங்க நீங்க அதை பிடிச்சிக்கிறீங்க நீங்களே உங்களை நான் ரிக்வெஸ்ட் பண்றேன் நீங்களே போய் பாருங்க என்ன வரியில் இருக்குது அது முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு

எந்த கட்சி வீக் ஆகுது எந்த கட்சி ஸ்ட்ராங் ஆகுதுன்றத நான் கமெண்ட் பண்ணலைங்க ஜிஎஸ்டி ரிஃபார்ம் மேஜரா ஒரு ஸ்டெப் எடுத்த பிறகு